கன்னி ராசிக்கு 2025 குரு பயிற்சி பலன். இது வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான், அதாவது 9ஆம் இடத்துல குரு இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம்வாங்க. ஆனால் அதை விட அதிர்ஷ்டம் 10ஆம் இடத்துல. ஏன்னா 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம். பாவியில் குரு பகவான் வந்து சுபகிரகம். அவர் இருக்கிறதுனால அவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. ஏன்னா உங்களுக்கு சுபகிரகமான குரு பகவான் 10ஆம் இடத்துல அமர்றது மிகப்பெரிய யோகம். அதுவும் 4க்கும் 7க்கும் உடைய குரு பகவான் உங்களுக்கு வந்து 10ல் அமர்றது மிகப்பெரிய யோகத்தையும் செல்வ வளத்தையும் திருமண வாழ்க்கை எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் குரு பகவான் 10ல் இருக்கிறது பதவி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பதவின்னா இருக்கிற பதவியை விட்டு உயர் பதவி கிடைக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். பதவி பறி போகுங்கிற அர்த்தம் கிடையாது. மிகப்பெரிய யோகம் எல்லாத்தையும் கொடுக்கும்.